முதலில் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு முக்கியமான இலக்கிய நூல்கள் குறித்த இலக்கிய திறனாய்வு, மற்றது நாவல் குறித்த நல்ல அறிமுகங்களை நாங்கள் கேட்டோம். இனி நான் பேச இருக்கின்ற, நான் அறிமுகம் செய்ய வருகின்ற இந்த நூல் வந்து சற்று வித்தியாசமானது. இது ஒரு புலமைத்துவம் சார்ந்த நூல். மற்றது இது வந்து சமூக இயல் என்று இன்னொரு டிசிப்ளின் சார்ந்த நூலாகவும் இருக்கிறது. இந்த நூல் குறித்து பேச முடியுமா என்று அகில் என்னை கேட்டிருந்தார். அந்த நேரம் அவர் எனக்கு சரியாக அந்த முழு அந்த நூலினுடைய தலைப்பு முழுவதையும் அவராலே சொல்ல முடியவில்லை என்றபடியால் நான் அந்த நூற்பிரதியை எனக்கு அனுப்பும்படி அவரிடம் கேட்டிருந்தேன். அவர் அந்த நூலை எனக்கு அனுப்புவதற்கு ஏறத்தாழ ஒரு நாள் எடுத்துக்கொண்டார். அந்த நூற்பிரதி என்னுடைய கைக்கு வந்ததும் எனக்கு இந்த நூலை பற்றி, நூலை அறிமுகம் செய்வது குறித்த முடிவை எடுப்பதற்கு எனக்கு ஒரு நிமிடத்துக்கும் குறைவாகவே இருந்தது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. இந்த நூலினுடைய தலைப்பை பார்த்தீர்களானால் சமயமும் சமூக பண்பாட்டு உருமாற்றமும் என்பது இது ஒரு பொது தலைப்பு. ஆனால் அதற்கு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பிட்ட துணை தலைப்பு இருக்கிறது. அது என்னவென்றால் காலனிய யாழ்ப்பாணம் பற்றிய வரலாற்று சமூக இயல் மீள்நோக்கு. காலனித்துவ யாழ்ப்பாணத்தில் தோன்றிய வடமொழி தழுவல்களான சில இலக்கிய நூல்களை காலனித்துவ எதிர்ப்புடையனவாக உள்ளன என்ற மைய கருத்தினை அடிப்படையாக கொண்டு நான் சில கட்டுரைகளை எழுத தொடங்கி இருக்கிறேன். என்றபடியால் இந்த கட்டுரையினுடைய இந்த நூலினுடைய துணை தலைப்பு என்னுடைய கவனத்தை ஈர்த்தது, ஆர்வத்தையும் தூண்டியது. அதுதான் நான் இந்த நூல் குறித்து பேச இணங்கியமைக்கு முக்கியமான காரணம். இந்த நூல் எதை பற்றி பேசுகிறது என்பதை பற்றிய என்னுடைய விளக்கத்தை நான் முதலிலே தருகிறேன். அந்த நூல் என்ன சொல்கின்றது என்று குறித்த ஒரு என்ற பார்வைக்கு போக முதல் இது ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ என்று சொல்லலாம். இந்த நூல் காலனிய காலத்தில் யாழ்ப்பாணத்தில் சமூக பண்பாட்டு மாற்றங்களை சமயமானது எவ்வாறு சிக்கலான வழிகளில் மீடியேட் பண்ணியது, அதாவது மத்தியஸ்தம் செய்தது. அதாவது காலனிய காலத்திலே சமயம் வந்து ஒரு பாசிவ் எலிமெண்டாக, அதாவது ஒரு செயலற்ற காரணியாக இருக்கவில்லை. மாறாக சமூகத்தில் மாற்றங்கள் எவ்வாறு எவ்வாறு நடந்தன, ஏன் நடந்தன என்ற விஷயங்களிலெல்லாம் அது ஒரு தீவிரமான பங்காற்றியது. அடுத்தது, சமயமானது அந்த சமூகத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களுடைய தன்மையையும் பாதித்தது. சமூக மாற்றங்களுடைய திசை, அதாவது அந்த டிரெக்ஷன், மற்ற அவற்றினுடைய வேகம், மற்றது அந்த மாற்றங்களுடைய வடிவம், அவற்றையும் சமயம் நிர்ணயித்தது. உதாரணமாக இதை விளங்கப்படுவதாக இருந்தால், காலனிய காலத்தில் சமய நிறுவனங்கள் குறிப்பிட்ட வகையான கல்வியை ஊக்குவித்தன, சிலவற்றை புறக்கணித்தன. இன்னொரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், புதிய சமயங்களின் வருகையால் சமூக படிநிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டன என்றாலும் அவை குறிப்பிட்ட பண்புகள் உடையனவாகவும் மற்றது ஒரு குறிப்பிட்ட எல்லையுடன் நின்று விடுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நூல் காலனிய காலத்தில், குறிப்பாக பிரிட்டிஷ் காலனிய காலத்தில் சுதேச சைவ மதத்துக்கும் புதிய வரவான கிறிஸ்தவத்துக்கும் இடையிலான உரசல்கள், முரண்பாடுகள், இவற்றின் விளைவாக தோன்றிய சைவ மறுமலர்ச்சி என்பன கல்வி, சாதியம், வர்க்கம் என்பவற்றில் செலுத்திய செல்வாக்குகள் காரணமாக உருவான சமூக பண்பாட்டு உருமாற்றங்களையும், டிரான்ஸ்பர்மேஷன் என்பதுதான் அந்த உருமாற்றம் என்று அவர் இந்த நூலாசிரியர் அவர் தமிழ் படுத்தி இருக்கிறார். காலனிய நவீனத்துவம் அறிமுகம் செய்த ஜனநாயகம், சமத்துவம் முதலான கோட்பாடுகளை கிறிஸ்தவம், சைவம் இரண்டுமே எவ்வாறு எந்த அளவுக்கு உள்வாங்கின என்பதை கண்டறியவும் ஒரு தீவிரமான முயற்சியை இந்த நூல் மேற்கொள்கிறது. இந்த நூலினுடைய ஆய்வு அணுகுமுறை சற்று வித்தியாசமானது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், சமூக இயல் என்று சொல்லும் பொழுது அது வந்து ஒரு சமூக நிறுவனங்கள் என்று சொல்லப்படுபவை எவ்வாறு ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அவை வந்து எவ்வாறு இயங்குகின்றன, அதாவது synchronic aspects of social institutions என்றுதான் நாம் பார்ப்பது வழக்கம். ஆனால் இங்க வரலாற்று சமூக இயல் பார்வை என்பது சமூக நிறுவனங்கள் எவ்வாறு வரலாற்று ரீதியாக மாற்றங்களுக்கு உட்பட்டு பரிணமிக்கின்றன என்பதை ஆராய்கிறது.
இவருடைய இந்த நூலிலே, இந்த நூல் வந்து காலனிய காலத்தை ஆராய்கிறது. என்றபடியால் இலங்கையை பொறுத்தவரையிலே போர்த்துகேயர் வந்து 1505ஆம் ஆண்டு வந்தார்கள். ஆனா யாழ்ப்பாணம் 1619 தான் யாழ்ப்பாணம் போர்த்துகேயர் கைக்கு வந்தது என்றாலும் யாழ்ப்பாண அரசுக்கும் போர்த்துகேயருக்கும் இடையிலான தொடர்புகள் வந்து 1540க்கு முன்பேயே வந்துவிட்டன என்றபடியால் அவர் போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேய ஆட்சி காலங்களில் சமூக பண்பாட்டு நிறுவனங்களில் ஏற்பட்ட மாற்றங்களை கால வரன்முறைப்படி இந்த நூலிலே பேசுகிறார். ஆனால் நூலின் அழுத்தம், நூலுடைய அந்த மையம் அல்லது வாதத்தினுடைய மைய பகுதி வந்து எங்கே இருக்கிறான்னு சொன்னால் பிரித்தானிய காலனிய ஆட்சி காலத்தில் தான் இருக்கிறது. பிறகு சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலத்தை பற்றிய குறிப்புகளையும் நாம் இந்த நூலிலே காண்கிறோம். இந்த நூலிலே 7 அத்தியாயங்கள் இருக்கின்றன. எனக்கு ஒரு ஸ்கேன்ட் காப்பி தான் கிடைத்தது. அதிலே 156 PDF பக்கங்கள் இருந்தன. ஆசிரியருடைய எண்ணுரை, மற்றது மானிடவியலாளர் பக்தவத்சல பாரதியினுடைய கருத்துரை என்பவற்றை நாங்கள் அது ஆரம்ப பக்கங்களாக கொள்ளலாம். இந்த புத்தகத்திலே அவருடைய ஆசிரியர் எண்ணுரை என்ற தலைப்பிலே கொடுக்கப்பட்ட கருத்துகள் முக்கியமானவை என்று நான் கருதுகிறேன். அதில் வந்து அது சொல்லப்பட்டவற்றில் ஒன்றை மாத்திரம் எடுத்து கூறுகிறேன். காலனித்துவத்தால் கொண்டு வரப்பட்ட மாற்றங்கள் முற்போக்கான நவீனத்துவத்தின் ஒரு வடிவத்தை பிரதிபலிக்கின்றன. அதாவது அந்த புரோக்ரஸ் என்ற கருத்தாக்கத்தை இந்த கொலோனியல் மாடர்னிட்டி, காலனித்துவ நவீனத்துவம் எங்களுக்கு கொண்டு வந்து தந்தது என்ற கருத்து வந்து பரவலாக இருந்து வருகின்ற கருத்து. ஆனா இந்த பார்வையை அவர் ஆசிரியர் வந்து அவர் விமர்சனத்துக்கு உள்ளாக்குறார். அந்த இத்தகைய ஒரு விமர்சனம் வருவதற்கு எங்களுக்கு ஒரு ஆய்வுத்துறையிலே வருவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் என்று சொன்னால் எட்வர்ட் சாயிட் என்ற புலமையாளருடைய கீழத்தேய வாதம் என்ற கோட்பாடு. அப்ப இத்தகைய கோட்பாடுகள் மூலம் இந்த கருத்துக்களை, அதாவது காலனித்துவ நவீனத்துவம் பற்றிய கருத்துகள் விமர்சன ரீதியாக மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை என்ற கருத்தை ஆசிரியர் எங்களுக்கு உணர்த்துகிறார். இந்த நூலிலே பார்த்தோம் என்றால் நவீனத்துவம், பெருமரபாக்கம், மேலைமயமாக்கம் முதலான கோட்பாடுகளை உட்புகுத்தி யாழ்ப்பாண காலனிய கால சமூகத்தின் போக்குகளை வரலாற்று ரீதியில் ஆசிரியர் விளக்க முனைகிறார். என்றபடியாத்தான் இந்த நூலை நாங்கள் இன்டர்டிசிப்ளினரி என்ற துறையை சார்ந்த நூல், அதாவது இரண்டு சமூக இயலும் வரலாறும் இணைந்த நூல் என்று நாங்கள் சொல்கிறோம். தன்னுடைய அட்டையிலும் தன்னுடைய நூலினுடைய முகப்பிலும் இதை அவர் ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார், சமூக வரலாற்று சமூகவியல் ஆய்வு நூல் என்று. இங்கு இதில் முக்கியமான விஷயம் என்று நான் கருதுவது என்னவென்றால், காலனிய அரசின் மீதான கவனத்தை விட்டு காலனிய காலத்திலே அந்த தளத்தில் ஃபீல்டில் நிற்கின்ற செயற்பாட்டாளர்களாக தளத்தில் விளங்கும் கிறிஸ்தவ மிஷனரிகள், கிறிஸ்தவ நிறுவனங்கள், சைவ பெரியார்கள், சைவ நிறுவனங்கள் மீது எங்களுடைய கவனத்தை இந்த நூல் திருப்புகிறது. அப்படி பார்க்கும் பொழுது காலனித்துவ கதையாடல்களையும் பெருமிதங்களையும் தகர்த்து உள்நாட்டு சுதேச பார்வைகளை மையப்படுத்துகின்ற ஒரு பரந்த அறிவு திட்டத்துக்கு ஓர் அர்த்தமுள்ள பங்களிப்பாக இந்த புத்தகம் தன்னை நிலைநிறுத்துகிறது என்று சொல்லலாம். இன்னொரு வகையில் சொல்ல போனால் இந்த காலனித்துவம் குறித்த விமர்சனத்தில் ஈடுபட விரும்புபவர்களுக்கு இது ஒரு நல்லதோர் அறிவு வளம், நாலேஜ் சோர்ஸாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இதிலே முதலாவது அத்தியாயம் என்று சொல்லப்படுவது, அங்கே அவர் இது வந்து ஆய்வுக்கான பொது அடித்தளம் என்று முதல் அத்தியாயத்தை கூறலாம். சமயமும் சமூக உருமாற்றமும் எண்ணக்கரு நிலையிலான ஓர் அறிமுகம் என்று இங்கே என்று தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே சோசியாலஜி ஆஃப் ரிலிஜன், சமயத்தின் சமூக இயல், சமூக உருமாற்றம், சமயத்துக்கும் சமூக உருமாற்றத்துக்கும் இடையிலான தொடர்பு முதலான கருத்துகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இதில் என்னை பொறுத்தவரையில் இன்னொரு விஷயமும் சேர்க்கப்பட்டிருக்கலாம். ஒன்று வந்து சமயம், ரிலிஜன் என்ற சொல் வந்து அதை இப்ப போஸ்ட் கொலோனியல் பின் காலனித்துவ ஆய்வாளர்கள் அதை ஒரு நியூட்ரலான டேர்ம் என்று கருதுவதில்லை. அது ஒரு நவீனத்துவம் சார்ந்த மேலத்தேய மற்றது கிறிஸ்தவ மதத்தில் இருந்து பெறப்பட்ட ஒரு ஒரு நூல். கிறிஸ்தவ மதம் மூலமாக எங்களுக்கு வந்து சேர்ந்த ஒரு கருத்தாக்கம். அதை இவர்கள் வந்து காலனித்துவ வாதிகள், அதாவது ஓரியன்டலிஸ்ட் என்று சொல்லப்படுபவர்களும் மிஷனரிஸும் இந்த நான் வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ் அதற்கு அவர்கள் இந்த இந்த கருத்தாக்கத்தை, ரிலிஜன் கருத்தாக்கத்தை பிரயோகித்து அதை அவர்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ட், அவர்களாலே அமைக்கப்பட்ட உண்டாக்கப்பட்ட ஒரு கட்டுமானம் என்றுதான் இந்த சமயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த சமயம் பற்றிய ஒரு சற்று விரிவான ஒரு பகுதியை இந்த போஸ்ட் கொலோனியல் விமர்சனத்தை, பின்காலனித்துவ விமர்சனத்தை இந்த பகுதியில் சேர்த்து கொண்டிருக்கலாம் என்று இந்த பகுதியை வாசிக்கும் பொழுது நான் நினைத்தேன். இரண்டாவது, அந்த காலனிய யாழ்ப்பாணத்தில் சமய முரண்பாடும் வளர்ச்சியும், அதாவது யாழ்ப்பாணத்தில் தீவிரமான மத பரப்புகை காரணமாக உருவாக்கிய கிறிஸ்தவ சைவ முரண்பாடுகளும் சைவர்கள் அவற்றை எதிர்கொண்ட விதங்களும் அதனால் ஏற்பட்ட சமூக மறுமலர்ச்சியும் சமூக பண்பாட்டு உருமாற்றத்துக்கான முக்கிய விசையாக செயற்பட்டன என்பதை இந்த அத்தியாயம் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. பின்னாலே வர இருக்கின்ற அத்தியாயங்களுக்கான ஒரு வரலாற்று அடித்தளத்தையும் இந்த அத்தியாயம் இடுகிறது. இதில் கரோல் விஸ்வநாத பிள்ளையை பற்றிய ஒரு நினைக்கிறேன் ஒரு டைப் ஒன்று வந்து விட்டது. அவர் 1832 சென்னை பல்கலைக்கழக பட்டதாரியானார் என்பது, அது உண்மையில் 1857 என்று அந்த டைப்போ இருக்க அந்த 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 ஆண்டு இருக்க வேண்டும். தாமோதரம் பிள்ளையும் அவருடைய ஆசிரியர் தான் கரோல் விஸ்வநாத பிள்ளை. அவர்கள் இருவருமே சென்னை பல்கலைக்கழகத்தின் முதற் பட்டதாரிகள் என்று சொல்லப்படுபவர்கள். மூன்றாவது வந்து மிக முக்கியமான, யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் மிக முக்கியமான அத்தியாயம் என்று சொல்லலாம். அதாவது 19ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்த சாதிய சமூக உருமாற்றத்தில் சமயத்தின் பங்கினை இந்த அத்தியாயம் பேசுகிறது. இதற்கு முதலிலே இந்த பிரித்தானியா காலனிய ஆட்சி காலத்துக்கு முன்பாக ஒரு இறுக்கமான சாதிய சமூக அமைப்பு இருந்ததென்றும், இந்த காலனிய ஆட்சியினுடைய மத கொள்கைகள், மதமாற்ற முயற்சிகள், மிஷனரிகளின் பணி கிராமங்களை நோக்கி விரிவாக்கம் பெற்றமை, மிஷனரி பாடசாலைகளின் தோற்றம், பரவலாக்கம், அங்கு வழங்கப்பட்ட கல்வி முதலானவை காரணமாக என்பன எவ்வாறு இந்த சாதிய சமூகத்தை பாதித்தன என்பது பற்றி ஆசிரியர் மிக விரிவாக அவர் எங்களுக்கு கூறியிருக்கிறார். இந்த சாதிய சமூகத்தில் உருமாற்றம், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்வதை நான் நினைக்கிறேன், நான் விளங்கி கொண்டது என்னவென்றால், ஏன் மாற்றம் என்று சொல்லாமல் உருமாற்றம் என்று சொல்வதற்கு அவர் என்ன அதில் கூறுகின்றார் என்றால், அந்த அடிப்படையான ஃபண்டமெண்டலாக இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மாறுவதுதான் அந்த உருமாற்றம். அது அதனுடைய பண்பு, அதனுடைய தோற்றம், அதனுடைய உள்ளீடு, உள்ளார்ந்த தன்மை எல்லாம் முற்று முழுதுமாக மாறுவதுதான் இங்கே உருமாற்றம் என்ற கருத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று நான் விளங்கிக் கொண்டேன். சாதிய சமூகத்தில் உருமாற்றம் ஏற்படுவதற்கு தொழில்சார் அசைவியக்கம், அதாவது கல்வி காரணமாக தங்களுடைய சாதி தொழில்களை கைவிட்டு காலனியம் அறிமுகம் செய்த புதிய தொழில்களுக்குள் நுழைந்தார்கள். ஆனால் இது அந்த வெற்றிகரமாக நிகழவில்லை என்ற செய்தியையும் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இத்தகைய பகுதிகள் மிகவும் சுவையான பகுதிகளாக எனக்கு இருந்தன. அடுத்தது இன்னொரு பகுதி, அடிநிலையில் வைக்கப்பட்ட சாதிகளின் மேநிலைப்பாட்டு அசைவியக்கம் என்ற கொள்கையை பற்றியும் அவர் அங்கு குறிப்பிடுகிறார். அதாவது அடிநிலையில் வைக்கப்பட்ட சாதியினர் உயர் சாதியினரின் வழக்காறுகளை, சடங்குகளை, கருத்து நிலைகளை தாமும் பின்பற்ற தொடங்கினார்கள். இதை அவர் பெருமரபாக்கம் என்ற சொல் மூலம் அவர் எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறார். இதிலே முக்கியமான விஷயமாக அதனுடைய சாரம் என்று, இந்த அத்தியாயத்தினுடைய சாரம் என்று சொல்லதாக இருந்தால், இந்த காலனிய காலகட்டத்தில் சமயம் வந்து மாற்றத்துக்கான காரணி போலவும் மாற்றத்துக்கான எதிர்நிலை காரணி போலவும் ஒரே சமயத்தில் திகழ்ந்தது என்றபடியால் சாதிய சமூக முறைமையிலே நிகழக்கூடிய தீவிர உருமாற்றத்தை அது கட்டுப்படுத்துவதாக தொழிற்பட்டது என்பதை அவர் தன்னுடைய அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறார். அடுத்தது நான்காவதிலே கல்வி. அது ஒரு முக்கியமான, அதாவது சமூகத்திலே மாற்றம் அல்லது ஒரு சமூக உருமாற்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணியாக இருப்பது. கிறிஸ்தவ மிஷனரிகளின் பாடசாலைகளும் அங்கு அளிக்கப்பட்ட மத கல்வி, மேனாட்டு முறையிலான கல்வி முறை, அதற்கு எதிராக சைவ தலைவர்கள் தோற்றுவித்த சைவ பாடசாலைகள் என்பன குறித்த விவரங்களும் சுதேச கல்வி முறையில் மேனாட்டு கல்வி முறையின் தாக்கமும் இங்கு விவரிக்கப்படுகிறது.
மிஷனரி கல்வி வழியாக நவீனத்துவ சிந்தனைகள், மேலைமயமாக்கல் சிந்தனைகள் அறிமுகப்படுத்தப்படினும் அது சுதேச மரபுகளுக்குள் அகப்பட்டு கொண்டன என்றும், சைவம் கிறிஸ்தவத்துக்கு எதிராக தன்னை நவீனப்படுத்தி கொண்டாலுமே மரபு நிலை அம்சங்களிலிருந்து விடுபட முடியாது நின்றது என்றும் இவர் குறிப்பிடுகிறார். இத்தகைய ஒரு சமயங்களிடையே ஒவ்வொரு சமயத்துக்கும், கிறிஸ்தவ சமயமாக இருந்தாலும் சரி சைவ சமயமாக இருந்தாலும் இத்தகையதொரு இரட்ட நிலை போக்கைத்தான் பின்பற்ற வேண்டி இருந்தது. ஒரு எந்த வகையான மாற்றமாக இருந்தாலுமே அது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே போக இயலாமல் போய்விட்டது என்பது இந்த நூல் முழுவதுமே நாங்கள் ஆங்காங்கே காணக்கூடிய ஒரு கருத்து. அடுத்தது ஐந்தாவது அத்தியாயத்திலே உயர்குழாம் சமயமும் உயர்குழாம் உருவாக்கம் என்ற தலைப்பிலே ஒரு எலீட் குரூப் ஒன்று யாழ்ப்பாணத்தில் உருவாவது பற்றி அவர் விளக்கி இருக்கிறார். இது வந்து இந்த உயர்குழாம் உருவாக்கம் வந்து இரண்டு வழிகளில் நடைபெற்றது என்று சொல்லலாம். ஒன்று வந்து கிறிஸ்தவ மயமாக்கத்தின் விளைவாக ஏற்பட்டது. அதாவது சாதிய சமூக அமைப்பில் அடிநிலையில் வைக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவ சமயத்தை தழுவுதல் அல்லது கிறிஸ்தவ பாடசாலைகளிலே கல்வி கற்பதன் மூலமாக ஒரு சமூக அசைவு இயக்கம், ஒரு சோசியல் மொபிலிட்டி, அவருடைய சமூக அந்தஸ்திலே ஒரு மாற்றம் ஒன்று. அதே சமயம் இந்த மதம் மாறாதிருந்த சுதேசிகள் அவர்களும் ஆங்கில கல்வி மூலமாக முதலில் கிறிஸ்தவ பாடசாலைகள் கல்வி கற்று பிறகு சைவ பெரியார்கள் தோற்றுவித்த சைவ பாடசாலைகள் மூலம் கல்வியை பெற்றுக்கொண்டு தங்களுடைய ஒரு மத்தியதர வர்க்கம் ஒன்று இந்த யாழ்ப்பாணத்திலே உருவானது என்பது பற்றிய விஷயம்தான் ஐந்தாம் அத்தியாயத்திலே விளக்கப்படுவது. ஆறாவது அத்தியாயம் வந்து சற்று வித்தியாசமானது. அது இந்த நவீனத்துவம், அதாவது மேலே மயமாக்கம் என்று சொல்லலாம், வெஸ்டர்னைசேஷன் என்று சொல்லலாம். அது வந்து எங்களுடைய சில கருத்தாக்கங்களையும் அதற்கான அமைப்புகளையும் எங்களுக்கு அரசியல் அமைப்புகளையும் இலங்கையர்களுக்கு வழங்கியது. ஒன்று வந்து ஜனநாயகப்படுத்தல், மற்றது சமத்துவ மயமாக்கல், அரசியல் மயமாக்கல் என்பவையெல்லாம் எங்களுக்கு இரண்டு விதமாக கருத்து ரீதியாகவும் மற்றது அமைப்புகள் மூலமாகவும் நிகழ்ந்தன. இவை தொடர்பாக சுதேசிகளிடத்து அவர் நேர்முகமான, அதாவது பாசிட்டிவாக கருத்து நிலை மாற்றங்களும் எதிர்முகமான கருத்து நிலை மாற்றங்களும் உருவானமை குறித்து இந்த அத்தியாயம் பேசுகிறது. இதில் அவர் அந்த சமூக உருமாற்றத்துக்கு மிக முக்கியமாக மிக அடிப்படையான விஷயம் என்று அவர் இந்த அத்தியாயத்திலே வலியுறுத்துவது என்னவென்றால் கருத்து நிலை மாற்றம். கருத்து நிலை மாற்றம் தான் அந்த சமூக உருமாற்றத்துக்கு அடிப்படை. அதில் இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். இந்த ஜனநாயகம், இந்த அல்லது சமத்துவப்படுத்தல், இந்த விடயங்களிலே கிறிஸ்தவ சமயம் கவனம் செலுத்தி இருக்கின்ற அளவுக்கு சைவம் போதிய கவனம் செலுத்தப்படவில்லையாதலால் எங்களுக்கு பிறகு, அதாவது சுதந்திரம் பெற்ற பின்னர் எங்களுக்கு ஒரு சாதி போராட்டங்களை யாழ்ப்பாணம் சந்திக்க நேர்ந்தது என்பது பற்றியும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த நிறைவுரை ஒரு முக்கியமானது. அதே சமயம் இதிலே சொல்லப்பட்ட ஒரு கருத்தை மாத்திரம் நான் எடுத்து காட்ட விரும்புகின்றேன். இந்த தலைப்பு, இந்த நிறைவுரையிலே அவர் பண்பாட்டின் இரட்டை நிலையும் இரட்டை எதிர்நிலையும் என்று அவர் தலைப்பு கொடுத்திருக்கிறார். இதிலே அந்த மரபுக்கும் நவீனத்துக்குமான போட்டி என்ற விஷயத்தை மாத்திரம் நான் இங்கே எடுத்து கூறலாம் என்று இருக்கின்றேன். ஏனென்றால் புலம்பெயர் நாடுகளில் உள்ளவர்களும் பழம் சந்ததியினரும் ஒரு தமிழர்கள் சந்திக்கக்கூடிய, தமிழர்கள் என்று சொல்ல முடியாது, எல்லா இமிகிரன்ட்ஸ் குடியேற்றவாசிகளும் சந்திக்க நேர்கின்ற ஒரு பிரச்சினை. இந்த மரபுக்கு நவீனத்துவத்துக்குமான போட்டி வந்து காலனிய காலத்தில் காலனிய ஆட்சி காரணமாக ஏற்பட்டது. யாழ்ப்பாணத்தவர் பண்பாட்டையும் சமயம், மொழி, வாழ்வு முறை என்பவற்றை மீள்கட்டுமானம், ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் இந்த காலனிய ஆட்சி காரணமாக. அப்ப அதை அவர்கள் செய்யும் பொழுது இரண்டு விதமாக அவர்கள் செய்தார்கள். அந்த தங்களுடைய எல்லாவற்றையும் மீள்கட்டுமானம், பண்பாட்டு மீள்கட்டுமானமாக இருக்கலாம் அல்லது வாழ்வு முறை மீள்கட்டுமானமாக. ஒன்று வந்து மரபுக்கு திரும்புதல், இது வந்து சவால் நிறைந்தது, முழுமையாக திரும்புதல் என்பது. இரண்டாவது புதியதை உள்வாங்குதல், புதிய விஷயங்களை, நவீன அம்சங்கள், நவீனத்துவ அம்சங்களை உள்வாங்கிக் கொள்ளுதல். இந்த புதியதை உள்வாங்குதல் இரண்டு வழிகளில் நிகழ்ந்ததாக கூறுகிறார். ஒன்று வந்து பண்பாட்டில், தம்முடைய சொந்த சுதேச பண்பாட்டிலே இறுக காலூன்றி நின்று கொண்டு நவீன மேலமயமான மாற்றங்களை உள்வாங்குதல்.
அப்படி செய்தவர்கள் தங்களை பண்பாட்டு காவலர்களாகவும் பண்பாட்டு சீர்திருத்தவாதிகளாகவும் ஒரே நேரத்தில் காட்டிக்கொண்டார்கள். இன்னொரு பகுதியினர் இருக்கிறார்கள், அவர்கள் வந்து மரபு, அதாவது ட்ரெடிஷன் என்ற பிடியிலிருந்து தங்களை முழுமையாக விடுவித்துக் கொண்டு புதியவற்றை, புதிய நவீனத்துவ அம்சங்களை ஏற்று வாழ்ந்தவர்கள். அவர்களைத்தான் அவர் நூலாசிரியர் பிற பண்பாடு உரைப்பவர்கள், அதாவது பிற பண்பாட்டினுடைய பெருமை உரைப்பவர்கள், தம் சொந்த பண்பாடு செழுமையற்று என்று கருதுபவர்கள் என்று கூறுகிறார். அப்ப இது வந்து ஒரு சாராரை, இந்த நவீனத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சாராரை மரபு, அதாவது ட்ரெடிஷனலிஸ்ட், அவர்கள் வந்து மரபுவாதிகள் என்றும், மற்றவர்களை அவற்றை முழுமையாக நிராகரிப்பவர்கள் ஒரு நவீனத்துவம் புதுமைவாதிகள், அது அதாவது பழமையின் எல்லா அம்சங்களையும் நிராகரித்து புதியதை மாத்திரம் ஏற்றுக்கொள்பவர்கள். அவர்கள் வந்து பழமையை நிராகரித்தது மாத்திரமல்ல, பழமையை பரிகசிப்பவர்கள். அது பழமையினுடைய போதாமையை எடுத்து திரும்ப திரும்ப எடுத்து உரைப்பவர்கள். இவ்வாறு மரபுக்கும் நவீனத்துவான போட்டி வந்து காலனிய காலத்தில் தோன்றி இப்பொழுது குளோபலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற இந்த காலகட்டத்திலும் நிலவி வருகிறது என்று அவர் கூறுகிறார். இதில் அவர் இது வந்து அவருடைய நிறைவுரையிலே சொல்லப்பட்ட ஒரு கருத்தை மாத்திரம் நான் இங்கு எடுத்துக்காட்டாக காட்டியிருக்கிறேன். இந்த நூலிலே பலங்கள் என்று சொல்ல போனால், ஒன்று வந்து ஆங்கில மொழி கல்விசார் உரையாடல்களில் பொதுவாக ஆராயப்படும் கருத்துக்களை Tamil பேசும் வாசகர்களுக்கு வழங்குவதன் மூலம் சமூக இயல் புலமை ஆய்வுகளில் உள்ள அந்த மொழியியல் இடைவெளியை இந்த நூல் குறைத்து விடுகிறது. அது ஒன்று. இரண்டாவது, புலமை ரீதியிலான கோட்பாட்டு விளக்கங்களும் மற்ற அவற்றுக்கு சார்பான எதிரான வாதங்களும் நூலுக்கு வலு சேர்க்கின்றன. ஆங்காங்கு நூலாசிரியர் காட்டி அந்த தன்னுடைய நூலிலே காட்டி செல்கின்ற நுட்பமான பார்வைகள், பெர்ஸ்பெக்டிவ்ஸ் வந்து இந்த நூலுக்கு கனதி அளிப்பவை. குறிப்பாக கல்வி, மற்றது உயரடுக்கு உருவாக்கம், அந்த எலிட் ஃபார்மேஷன், மற்றது உருமாற்றத்தை, அதாவது சமூக பண்பாட்டு உருமாற்றத்தை சாத்தியமாக்குவதிலும் எதிர்ப்பதிலும் மதத்தினுடைய இரட்டை பங்கு, இரட்டை நிலை என்பவற்றை பேசுகின்ற அத்தியாயங்கள் அவற்றினுடைய தெளிவு, சிந்தனை திறனுக்காக ஒரு தனித்துவம் வாய்ந்தனவாக இருக்கின்றன.
என்றாலும் இந்த நூலில் வந்து எனக்கு குறைபாடாக தென்படுவது ஒன்று இருக்கிறது. அது என்ன என்றால், அவருடைய நூலாசிரியருடைய பிரதான வாதத்துடன் இந்த வரலாற்று தரவுகள் எப்பொழுதுமே பின்னி பிணைந்து நிற்கின்றன என்று சொல்ல முடியாது. அதாவது சில இடங்களிலே பின்னி பிணைக்கப்படாது தனித்து நிற்கின்றன. அதனால் சில இடங்களிலே விவரணம் மிகுதியாக உள்ளது போலும், தரவுகள் மிகுதியாக உள்ளது போலவும், பகுப்பாய்வு அனாலிசிஸுடைய ஆழம் நூல் முழுதும் ஒரு சீரற்று இருப்பது போலவும் எனக்கு பட்டது. அதை நான் குறிப்பிட வேண்டும் என்று யோசித்தேன், அதை குறிப்பிட்டிருக்கிறேன். இறுதியாக சுருக்கமாக சொல்ல போனால், காலனித்துவ கால மாற்றங்கள், யாழ்ப்பாண சமூகம் எத்தகைய சமூக பண்பாட்டு உருமாற்றத்திற்கு உள்ளானது, அதற்கு சமயம் எந்த வகையில் உந்து விசையாக தொழிற்பட்டது என்பது குறித்த புலமை பரப்புக்கு இந்த நூல் வந்து மிகப்பெரிய பங்களிப்பு என்று கருதுகிறேன். தெளிவான வாதம், செறிந்த தகவற் பரப்பு, இந்த இரண்டுக்கும் இடையில் பிணைப்பு இன்னும் இறுக்கமாக இருந்திருந்தால் இந்த நூல் வந்து இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது இன்னும் என்னுடைய கருத்து. காலனித்துவ யாழ்ப்பாணத்தினுடைய சமூக இயலை குறித்து வரலாற்று அடிப்படையிலான சமூக விவரணம் ஒன்றினை தேடுகின்ற Tamil வாசகர்களுக்கு இந்த நூல் பெரிதும் பயனுடையது என்று கூறி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய அகிலுக்கு எனது நன்றியை தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.